வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய ஆண்டினை வரவேற்கும் வகையில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு வான வேடிக்கை. புது வருட பிறப்பினை வரவேற்கும் வகையில் நாடு முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ ஆலயங்களில் நள்ளிரவு ஆராதனை. எரிபொருட்களின் விலையில் மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அனுமதி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டம் பிப்ரவரி பதினேழு முன்வைப்பு. அரசாங்க உத்தியோகத்தர்களை குறைப்பது தொடர்பிலான எதிர்பார்ப்பு இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரலில். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தமிழரசை முடக்க சூழ்ச்சி, மாவை கடும் குற்றச்சாட்டு. கட்சி தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதே சுமந்திரனின் நிலைப்பாடு, ஆய்வாளர் கருத்து. புலிகளால் மஹிந்தவுக்கு உயிராபத்து இல்லை, சரத் பொன்சேகா திட்டவட்டம். புதிய ஆண்டில் மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு, அரசாங்கத்திடம் அன்னராசா கோரிக்கை.
மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். சமூகம் ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு பிறப்பையொட்டி இலங்கையின் பல நகரங்களில் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. அந்த வகையில் தலைநகர் கொழும்பில் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டது. இதன்போது தலைநகர் முழுவதும் அலங்கார விளக்குகளால் மிளிர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புத்தாண்டினை வரவேற்கும் வகையில் மட்டக்களப்பு நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டிருந்ததுடன் வான வேடிக்கைகளும் இடம்பெற்றன. மட்டக்களப்பு நகரின் காந்தி பூங்கா மற்றும் மணிக்கூட்டு கோபுரம் என்பன புத்தாண்டினை வரவேற்கும் வகையில் மின் விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு நகர் ஒளிமயமாக காட்சியளித்தது. இதனை கண்டுகளிப்பதற்காக நள்ளிரவு புதுவருட பிறப்பின் போது நடாத்தப்படுகின்ற வான வேடிக்கையினை கண்டுகளிப்பதற்காகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் நகரில் ஒன்று கூடியிருந்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து மட்டக்களப்பு நகருக்குள் நள்ளிரவு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டதன் காரணமாக வீதியில் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டது. எனினும் மக்கள் புதிய ஆண்டினை மகிழ்ச்சியுடன் வரவேற்க வேண்டும் என்பதற்காக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் பாதுகாப்பினை பலப்படுத்தியிருந்ததுடன் போக்குவரத்துக்களை இலகுபடுத்தும் செயற்பாடுகளையும் முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
புது வருட பிறப்பினை வரவேற்கும் வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ ஆலயங்களில் நள்ளிரவு ஆராதனைகள் சிறப்பாக இடம்பெற்றன. புத்தாண்டை இலங்கை மக்கள் மகிழ்ச்சிகரமாக வரவேற்ற அதேவேளை தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு ஆராதனைகள் இடம்பெற்றன. புது வருட பிறப்பினை வரவேற்கும் வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் முதல் பேராலயமாக உள்ள மட்டக்களப்பு புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றன. இதன்போது பொருளாதார நெருக்கடி மற்றும் இயற்கை அனர்த்தங்களிலிருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கவும் நாட்டில் நீடித்த அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவவும் விசேட பிரார்த்தனை நடத்தப்பட்டது.
மன்னிப்பு வசதிகளை நாம் உணர்ந்து கொள்வோம்.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி மண்ணெண்ணெய் ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய அதன் புதிய விலை நூற்று எண்பத்து மூன்று ரூபாவாகும். இதேவேளை பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகளில் எந்தவிதமான மாற்றமும் ஏற்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. லங்கா ஐஓசி மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களும் தமது எரிபொருட்களின் விலைகளை மாற்றமின்றி தொடர தீர்மானித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான விவாதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரையில் நடத்துவதற்கு சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரட்ன பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இணங்கியிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்தார்.
புதிய ஆண்டு பிறக்கும் போதும் நாங்கள் வாழும் சூழலில் எத்தனையோ போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனால் மக்கள் கொல்லப்படுவதோடு அனாதைகளாக இடம்பெயர்கின்றனர். எனவே ஜூபிலி ஆண்டில் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தெரிவித்தார். புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்தார்.
அருமையான சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டாக பிறக்கின்றது. இதிலே நாங்கள் இயேசுநாதர் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவேறுகின்றது என்பதை உணர்ந்து இந்த புத்தாண்டை அன்புடன் வரவேற்போம். நாங்கள் வாழும் சூழலில் எத்தனையோ போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் நாட்டுக்கு எதிராக ருசியா போராடி கொண்டிருக்கின்றது. இஸ்ராயல் பாலஸ்தீனருக்கு எதிராக காசாவில் போர் நடக்கின்றது. இவைகளிலெல்லாம் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், தங்களுடைய உடைமைகளை இழக்கின்றார்கள். பெரிய துக்கத்துடன் அவர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள்.
அரசாங்க உத்தியோகத்தர்களை குறைப்பது தொடர்பிலான எதிர்பார்ப்பு இல்லை என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை கூறியுள்ளார். அரசு சேவையில் மக்களை வினைத்திறனுடன் ஈடுபடுத்துவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. அரசாங்க உத்தியோகத்தர்களை குறைப்பது தொடர்பான எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லை. சுகாதார அமைச்சின் கீழ்நிலையில் உள்ள பெரும்பாலான ஆட்சேர்ப்புகள் சேவை தேவைகளை விட அரசியல் தேவைகளுக்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எவ்வாறு ஆட்சேர்ப்பு நடந்தாலும் அரச பணியில் இணைந்து அதன் மூலம் வாழ்க்கையை திட்டமிட்டு சிலர் வங்கிக் கடன் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்காக அரசாங்கம் அதிக பணம் செலவிடுகின்றது. பொதுச் சேவையானது பொதுமக்களுக்கு அதிகபட்ச சேவையை வழங்க நிர்வகிக்கப்படுகின்றது. அரசு சேவை மிகவும் சுமையாக உள்ளது. அதற்காக அரசு ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்படுவார்கள் என்பது அர்த்தமல்ல என்றும் அவர் தெரிவித்தார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் வெளியாகும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மதிப்பீட்டு செயல்முறை குறித்து கருத்து வெளியிட்ட அமித் ஜெயசுந்தர, மாணவர்களின் தொடர்ச்சியான படிப்புகளுக்கு இடையூறு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நடத்துவதற்கான ஒரு கட்ட அணுகுமுறையை செயல்படுத்தியுள்ளோம் என்று தெரிவித்தார். உயர்தர பரீட்சை முடிவுகளை இறுதி செய்வதற்கான நிலையான செயல்முறைக்கு பொதுவாக நான்கு மாதங்கள் எடுக்கும் என்றும் குறிப்பிட்ட அவர், அதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். எங்கள் நோக்கம் ஏப்ரல் மாதத்திற்குள் முடிவுகளை வெளியிடுவதாகும். மேலும் மதிப்பீட்டிற்கு தேவையான நேரத்தை குறைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்றும் தெரிவித்தார். டின்மீன் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை நீக்குமாறு இலங்கை டின்மீன் உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. டின்மீன்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை விதிப்பது பிரச்சினை இல்லை என்றாலும் அவற்றின் மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை குறைக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை டின்மீன் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஷிரான் பெர்னாண்டோ தெரிவித்தார். வட் வரி குறைக்கப்படாவிட்டால் உள்நாட்டு மீனவர்கள் பல்வேறு விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன், சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரிடம் இணக்கம் காணப்பட்டதன் பின்னரே டின்மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை அமுல்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலர் இலங்கை தமிழரசுக் கட்சியை முடக்குவதற்கு திரைமறைவில் சதி முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களே எனது தலைவர் பதவியை பிடுங்குவதில் குறியாக இருந்தார்கள் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவரும் கட்சியின் தற்போதைய அரசியல் குழு தலைவருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தற்போதைய நிலைமை தொடர்பில் அவர் இதனை தெரிவித்தார். குறுக்கு வழியில் தமிழரசுக் கட்சிக்குள் நுழைந்தவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கட்சி இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். அவர்களின் சுயநல நடவடிக்கைகளால் தான் எமது கட்சி பலவீனமானது. போர் முடிவுக்கு வந்த பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியை முடக்க வேண்டும் என்று தென்னிலங்கை விரும்பியது. ஆனால் நானும் முன்னாள் தலைவர் சம்பந்தனும் தமிழரசுக் கட்சியை பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் பாதுகாத்தோம். இதெல்லாம் எமது கட்சியை தற்போது முடக்க முயலும் சூழ்ச்சியாளர்களுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு நன்கு தெரியும். தமிழரசுக் கட்சிக்குள் வந்து அரசியல் முகவரி தேடிய இந்த சூழ்ச்சிக்காரர்கள் கட்சியை முடக்க முயல்வது அசிங்கமானது. அவர்கள் நன்றி மறந்தவர்கள். அவர்களின் எண்ணம் நிறைவேற நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார். இதேவேளை தமிழரசுக் கட்சி சிதைந்தாலும் அழிந்தாலும் பரவாயில்லை, கட்சி தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதே சுமந்திரனின் நிலைப்பாடு என்று அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் தனது அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் சி வி கே சிவஞானம் அவர்கள் பதித்தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, தமிழரசு கட்சியோடு தமிழரசு கட்சியினுடைய இந்த சுமந்திரன் தலைமையோடு முரண்பட்டவர்களை முரண்பட்டவர்கள் பலரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது முழுக்க முழுக்க ஒரு மோசமான செயற்பாடு. மத்திய குழுவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு தனக்கு சார்பான ஒரு செயற்பாட்டை முன்னெடுப்பதில் சுமந்திரன் மும்முரமாக இருந்திருக்கின்றார். ஏற்கனவே த மாவை சேனாராஜா அவர்களை மாற்ற வேண்டுமென்றால் அல்லது அவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட தலைவராக ஸ்ரீதரன் இருக்கிறார். அவரை உண்மையில தலைவராக தெரிவு செய்வதுதான் உண்மையில் ஒரு அறநெறிக்குட்பட்டதாக இருக்கும். அதை விடுத்து அதை பற்றி எதுவுமே பேசாமல் இன்றைக்கு சி வி கே சிவஞானம் அவர்களை பதித்தலைவராக தெரிவு செய்திருக்கிறார்கள். இது தமிழரசு கட்சியில சுமந்திரன் பிரிவினருக்கு எதிராக இருக்கிறவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கலட்டி ஸ்ரீதரனை தனிமைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடும் இதுக்குள்ள இதற்கு உள்ளோட்டமாக ஓடுகின்றது என்று நான் கருதுகின்றேன்.
விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எந்தவிதமான உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என்று ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் மீது புலிகளுக்கு எந்தவொரு வைராக்கியமும் இல்லை. போர் இடம்பெற்ற தருணத்திலும் அவருக்கு எந்தவிதமான உயிர் அச்சுறுத்தலும் இருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ மீது குண்டு தாக்குதலை நடத்தவோ அல்லது வேறு விதமான தாக்குதலை நடத்தவோ எந்தவொரு தீவிரவாதியும் முற்பட்டிருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ தனியாகவா யுத்தம் செய்தார்? நாம் யுத்தம் செய்யவில்லையா? யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய ராணுவ தளபதியான எனது முழுமையான பாதுகாப்பை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறு வெளியாவதற்கு முன்னரே நீக்கினார். அப்போது எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ புலிகளுடன் நெருங்கிய உறவை பேணியிருந்தார். இதனால் புலிகளால் அவருக்கு உயிராபத்து இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாகரை பிரதேச பால்சேனை கடலோரத்தில் படகு என்று நம்பப்படும் பாரிய மிதப்பு ஒன்று நேற்று காலை கரையொதுங்கியது. மூங்கில்களினால் கட்டப்பட்ட இந்த படகில் மியன்மார் என்று ஆங்கிலத்தில் காணப்படுவதோடு அந்த நாட்டு தேசிய கொடியும் பறக்கவிடப்பட்டதால் அந்த நாட்டைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. படகில் சமையல் பாத்திரங்களும் சில உணவுப் பொருட்களும் காணப்படுவதோடு விறகு அடுப்பில் சமைத்த அடையாளங்களும் காணப்படுகின்றன. தகவல் அறிந்த வாகரை போலீசார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் படகை பார்வையிட்டதோடு விசாரணைகளை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஆண்டிலாவது மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளரான அன்னராசா கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்தார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வடமாகாணத்தை மீனவர்களை பொறுத்தளவிலே மிக சவால் மிக்க ஆண்டாக இருந்தது. ஆனாலும் நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. அந்த பிறக்க இருக்கிற ஆண்டிலேயாவது வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு அரசாங்கம் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் மீனவர்களுடைய உரிமையையும் மீனவர்களுடைய குரலுக்கும் செவிசாய்த்து நடக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய கூட்டத்தின் பிரதான நோக்கமாக இலங்கை அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அமைச்சரவையிலே கொண்டு வரப்பட்ட புதிய கடற்றொழில் சட்டம் தொடர்பாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டத்தை இல்லாதொழித்து புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அமைச்சரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டு அதற்குரிய குழு ஒன்று அமைக்கப்பட்டதாக அமைச்சரவை தீர்மானத்திலே பத்தாவது விடயமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே எங்களுக்கு தெளிவற்ற தன்மை அல்லது கவலை அளிக்கின்ற தன்மையாக இருக்கின்றது. கடந்த காலத்திலே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது வடக்கு மாகாண மீனவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மீனவர்களும் இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக திருத்தத்தை மேற்கொண்டு மீனவர்களுடைய கருத்தை அறிந்து அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல போராட்டங்களை கையெழுத்து வேட்டைகளை செய்து கொடுத்ததற்கு அமைவாக அந்த அரசாங்கம் அந்த மீனவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த சட்டத்தை கிடப்பிலே போட்டிருந்தது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.